வீட்டில் கிராம்பு இருந்தால் இந்த பதிவை தவறாமல் பார்க்கவும். பூஜை அறையில், சமையல் அறையில், வீட்டில் சில இடங்களில் இந்த கிராம்போட சில பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கிறதுனால தெய்வத்தோட சக்தி வந்து, அதாவது நல்ல சக்தி வந்து வீடு தேடி வரும். வீட்டில் வந்து நிறைஞ்சி இருக்கும் அந்த நல்ல சக்தி. அதை எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த கிராம்புனால வீட்டில் நல்ல தெய்வீக சக்தி பரவுவதனால நம்ம நிதி நிலைமைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். வீட்டில் பணம் வைக்கிற இடத்துலையும் சரி, இந்த கிராம்போட ஒரு சில பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கணும். அப்போ பணத்துக்கு பஞ்சமே வராது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. தொழில், உறவு, பணம் இது மாதிரி பல விஷயங்களில் நல்ல பலனை தரக்கூடியது இந்த கிராம்பு. தொழில் செய்கிற இடத்துல கிராம்பை வச்சோம் அப்படின்னா தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும்னா கூட இந்த கிராம்பை வச்சு பரிகாரம் செய்யலாம். பணம் சம்பந்தமான கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா கிராம்பு பரிகாரம் நல்ல பலன் தரும், கைமேல் பலன் தரும். உடல்நல பிரச்சனைகள் விலகிறதுக்கும் இந்த கிராம்பு வந்து நல்ல தீர்வை அளிக்கும். சரி, அது எப்படி, என்ன மாதிரி நம்ம இந்த கிராம்பை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த கிராம்பு வந்து உணவுக்கு வாசனை மற்றும் சுவையை மட்டும் தர்றதில்லை, இது வந்து பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் இருக்குது. தெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள், அதாவது மலரானது மிக உன்னதமான ஒரு பொருளாக இருக்குது. இந்த கிராம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு உலர்ந்த பூ தான். இந்த கிராம்பு வந்து ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு மசாலா பொருள் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது பல ஆன்மீக நன்மைகளை தரக்கூடிய ஒரு பரிகார பொருள். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பை வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் நம்ம அதை சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா அது பல்வேறு நன்மைகளை தரக்கூடியது. அதை வீட்டில் எந்த இடத்துல வச்சா வருமானத்தை அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே எதிர்மறை மற்றும் நேர்மறை ஆற்றல்கள் வந்து நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளையும் துன்பங்களையும் ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும். அப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை அழித்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மை உடையது இந்த கிராம்பு. கிராம்புக்கு வந்து இயற்கையாகவே நேர்மறை சக்திகளை அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால தான் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2 கிராம்பை வந்து தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகி செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது.
நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி பாருங்க. இது பல்வேறு பண பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கும். மன அழுத்தம் காரணமாக நம்ம தூங்க முடியாமல் தவிச்சோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த கிராம்பை வந்து தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குனீங்க அப்படின்னா நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். தொடர்ந்து எதையும் நம்ம செஞ்சு பார்க்கணும். உடனே ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சுட்டு உடனே என்னுடைய பிரச்சனை சரியாகலை அப்படின்னு நம்ம விட்டுடக்கூடாது. நிதி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தூக்க பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்தும் போது தான் அதனுடைய பலனானது நமக்கு கிடைக்கும். வீட்டில் பண பிரச்சனை நமக்கு தீரணும் அப்படின்னா மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமி படத்துக்கு கற்பூர ஆரத்தி காட்டணும். ஊதுபத்தி ஏற்றி பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் 5 கற்பூரம், 5 கிராம்பு, 5 ஏலக்காய் இதை போட்டு அதை வந்து எரித்து அந்த புகையை வந்து வீடு முழுவதும் காட்ட வேண்டும். இதனால் எதிர்மறை ஆற்றல் குறைந்து நேர்மறை ஆற்றல் வீடு முழுவதும் அதிகரிக்கும். அதிலும் கட்டுக்கடங்காத கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா வெள்ளி செவ்வாயில் கட்டாயம் இந்த மாதிரி சாம்பிராணி புகை போடணும். இதோட வந்து நீங்கள் வெண்கடுகு, மருதாணி விதைகள் இதையும் போட்டு தூபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் செல்வ வளம் பெருகி காணப்படும். அதே போல் ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு அதில் 3 கற்பூரம், 5 கிராம்பை எடுத்து அந்த நெருப்பில் எரிக்கணும். இது காலையில் 6 மணிக்குள்ளாகவோ இல்லை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இதை செய்யணும். நீங்கள் நடுவில் இடைப்பட்ட நேரத்தில் இதை செய்யக்கூடாது. இந்த மாதிரி நம்ம செய்யறதன் மூலமாக நிதி குறைபாடுகள் மெல்ல மெல்ல நீங்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிகப்பு நிற துணியில் இந்த கிராம்பு, பச்சை கற்பூரத்தை வச்சு கட்டி பணம் வைக்கக்கூடிய பீரோவில், உங்கள் கேஷ் பேக்கில் இதிலெல்லாம் போட்டு வைங்க. இதன் மூலம் பணம் வீடு தேடி வரும். பிரிந்த உறவுகள் வந்து ஒன்று சேரணும். யாராவது உங்களை விட்டு போயிட்டாங்க, அவங்க உங்ககிட்ட மறுபடியும் அவங்க பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிராம்பை வச்சு ஒரு தீபம் ஏற்றி அந்த கிராம்பை பார்த்து கொண்டு நீங்கள் உங்கள் அந்த பிரிந்து போன நபரை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க திரும்ப என்னிடம் பேச வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தீபத்தை பார்த்தோம் அப்படின்னாவே பிரிந்த உறவு ஒன்று சேர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து தொடர்ச்சியாக நம்ம செஞ்சு வரணும். ஒரு பாத்திரத்தில் கிராம்பை வச்சு தீபம் ஏற்றி தொழில் சம்பந்தமான கோரிக்கைகளை மனதில் வச்சு அதே மாதிரி வேண்டிக்கலாம். பணம் சம்பந்தமான கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னாலும் கிராம்பை வைத்து தீபம் ஏற்றி பணம் சம்பந்தமான கஷ்டங்கள் நீங்கள் நம்ம வேண்டிக்கிட்டோம்னாவே அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு கேதுவால் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது சரியா இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், சனிக்கிழமையில உங்களால் முடிந்த அளவு சின்ன பாக்கெட் இருந்தாலும் சரி, எவ்வளவு முடியுதோ அதை வந்து அந்த கிராம்பை வாங்கி இல்லாத ஏழை எளியவருக்கு தானம் செய்யணுமா. இது மாதிரி நம்ம செய்யும்போது ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகள் வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்து அந்த பணம் உங்கள் கைக்கு வர தாமதமாகுது அப்படின்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்று இரவு 11 அல்லது 21 கிராம்பு கற்பூரத்தோட சேர்த்து எரிக்கணும். அதற்கு பிறகு லக்ஷ்மி தேவியை நினச்சி தியானம் செய்யணும். இது மாதிரி நம்ம செய்யறதுனால உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்தது, நீங்கள் ஒரு வெளியில் வேலையாக போகிறீங்க, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அந்த காரியம் வந்து வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னா வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னரே 2 கிராம்பை வாயில் போட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுக்கு விருப்பமான இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து தியானித்து அதற்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே போனோம் அப்படின்னா அந்த வேலை வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக கடினமாக உழைக்கிறீங்க, உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கல, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கட்ட முடியல, கட்டிய வீடு பாதியில் நிற்கிது, இது மாதிரி மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அனுமனுக்கு முன் மல்லிகை எண்ணெய்னு இருக்கும், அந்த மல்லிகை எண்ணெயில் விளக்கு போட்டு அதில் 2 கிராம்பை போடுங்க. அதற்கு பின் ஹனுமன் சாலிசாவை படித்து ஆரத்தி காட்டி ஹனுமன்ட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். இது மாதிரி 21 செவ்வாய்க்கிழமை செய்வதன் மூலமாக உங்களுடைய கடின உழைப்புக்கான பலனை பெறுவீர்கள். அதே போல் வீடு வாங்கணும், வீடு கட்டணும், தடைப்பட்ட வீடு கட்ட முடியாமல் இருக்கிற வீடை கட்டி முடிக்க முடியும். இது மாதிரி நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் நீங்கள் வந்து சிவப்பு ரோஜா இதழ்களுடன் இந்த கிராம்பையும் வச்சு லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்கு நீங்கள் அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண தட்டுப்பாடு என்பதே உங்கள் வாழ்க்கையில் வராது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.